வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் பொதுமக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விபத்து மற்றும் மாசில்லா பட்டாசுகளை தயாரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 24,700 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 15 புதிய தொழில் திட்டங்களுக்கு மாநில அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. கோவை, நீலகிரி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் அடுத்த 2 நாட்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் அங்கிதா ரெய்னா முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் பொதுமக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அருணாச்சல பிரதேசத்தில் நடைபெற்ற ஹர்கர் திரங்கா விழிப்புணர்வு யாத்திரையில் ஏராளமான மக்கள் பங்கேற்றுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அம்மாநில மக்களின் மனதில் தேசப்பற்று ஆழமாக பதிந்திருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். விபத்தில்லா மாசில்லா பட்டாசுகளை உருவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். சிவகாசியில் இன்று பட்டாசு தொழில் பாதுகாப்பு குறித்து பட்டாசு உற்பத்தியாளர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், பட்டாசு தொழிலில் புதிய சிந்தனைகளை புகுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். பட்டாசு தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுத்தர தாம் முயற்சி மேற்கொள்ளப் போவதாகவும் திரு சுரேஷ் கோபி தெரிவித்தார். முன்னதாக அவர் பட்டாசு ஆலைகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கு பட்டாசு உற்பத்தியாளர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் 24,700 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 44,125 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான 15 புதிய தொழில் திட்டங்களுக்கு மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று நடைபெற்ற 16வது அமைச்சரவைக் கூட்டத்தில் ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், உணவு பதப்படுத்துதல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உதிரிப்பாகங்கள் மற்றும் மின்கல உற்பத்தி துறைகளில் இந்த முதலீட்டு திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நீரேற்று சிறுபுனல் மின் திட்டங்கள் மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் ஆயுள் நீட்டிப்பு கொள்கைக்கும் மாநில அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழகத்தின் மின் கட்டமைப்பில் 50% பசுமை மின் உற்பத்தி என்ற இலக்கை அடைவதற்கு இந்த கொள்கைகள் வழிவகை செய்யும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. அமைச்சரவைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில மின்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு, அரசு, தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் தொழில் வளர்ச்சிக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதலீட்டு திட்டங்களினுடைய அடிப்படையில் ஏறத்தாழ 24,700 நபர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த முதலீடுகள் குறிப்பாக வாகன உற்பத்தி, மின்னணு பொருள்கள் மற்றும் உணவு பதப்படுத்துதல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கூறுகள் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆகிய தொழில்கள் குறித்திருக்கக்கூடிய முதலீடுகள் இந்த அமைச்சரவையிலே இன்றைக்கு ஒப்புதல் அளிக்கிறது. மூன்று ஒதுக்கீட்டு முறையில் இந்த திட்டங்களுக்கான அறிவிப்பை கொடுக்கிறோம். அரசு மற்றும் அரசு நிறுவனங்கள் உங்களுக்காக இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்களில் கூட்டு முயற்சியிலே, ஜாயிண்ட் வெஞ்சரிலே அது செயல்படுத்தக்கூடிய திட்டம். அதன் வாயிலாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மின்சாரம் 100% நம்முடைய மாநிலத்திற்கு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம். அதே மாதிரி திட்ட ஆதரவாளர் முறை என்பது முழுமையாக தனியார் மூலமாக அவர்கள் செய்யக்கூடிய முறை என்று மூன்று வகையாக இது பிரித்துக் கொண்டு இந்த கொள்கை வகுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் நுண்ணீர் பாசன அமைப்பு விரும்புபவர்கள் 50% மானியத்தில் மின் மோட்டார் பம்ப் செட்டுகளை பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று மாநில வேளாண்மை பொறியியல் துறை அறிவித்துள்ளது. ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் பிரிவைச் சேர்ந்த விவசாயிகளும் 5 ஏக்கர் நிலம் வரை உள்ள அனைத்து விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயன்பெறலாம் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழை எளிய மற்றும் நலிவுற்ற பிரிவினருக்காக சேவையாற்றிய தனிநபர்கள் மற்றும் அமைப்புகள் மாநில அரசின் வைக்கம் விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று மாநில அரசின் தலைமைச் செயலர் திரு சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்ந்தெடுக்கப்படும் தனிநபர் மற்றும் அமைப்புக்கு 1 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் பதக்கம் வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். இதற்காக இம்மாதம் 31ஆம் தேதிக்குள் மாநில அரசின் பொதுத்துறை செயலருக்கு விண்ணப்பங்களை உரிய ஆவணங்களுடன் அனுப்பி வைக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றுவோம் இயக்கத்தை வலுப்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் தேசிய கொடியை ஏந்தி பேரணியில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாடு முழுவதும் 78வது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் அனைவரின் இல்லத்திலும் மூவர்ண கொடியை ஏத்திட வலியுறுத்தி மாமல்லபுரம் தொல்லியல் துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற தேசிய கொடியை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக வெண்ணெய் உருண்டை பாறை அருகே துவங்கிய ஊர்வலமானது அர்ஜுனன் தபசு, 5 ரதம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று கடற்கரை கோவில் வந்தடைந்தது. ஊர்வலத்தின் போது மாணவ மாணவிகள் ஜெய்ஹிந்த் என்ற கோஷம் எழுப்பியவாறு சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தின் தலைவராக திரு எஸ்.கே. பிரபாகர் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழக ஆளுநரின் உத்தரவின் பேரில் மாநில அரசு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. திரு எஸ்.கே. பிரபாகர் தற்போது மாநில அரசின் வருவாய்த்துறை ஆணையராக பணியாற்றி வருகிறார். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அணையிலிருந்து வினாடிக்கு 16,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் ஆற்றின் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உடுமலை அமராவதி அணையில் இருந்து 16,000 கன அடி நீர் ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளதால் திருப்பூர் மற்றும் கரூர் இரண்டு மாவட்ட கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான கேரள மாநிலம் மூணார், மறையூர் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணையின் நீர்வரத்து 20,000 கன அடிக்கு மேல் திடீரென அதிகரித்துள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
தேனி மாவட்டம் சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதையடுத்து வராகநதி கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இடைநின்ற பள்ளி மாணவர்கள் தொழிற்கல்வி பயில்வதற்கான சிறப்பு முகாம் ஆட்சியர் திரு தர்பகராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டையில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் கபிலர்மலை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் நடைபெற்று வரும் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம்களை பார்வையிட்ட ஆட்சியர் திருமதி உமா பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருச்சி விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தையொட்டி திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் ரயில்வே பாதுகாப்புப் படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் பள்ளிக் குழந்தைகள் தேசிய கொடிபோல் உடையணிந்து அணிவகுத்து நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை வரவேற்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் துவரை சாகுபடி மேற்கொள்ள மானியம் பெற விரும்புவோர் தங்கள் பகுதியில் உள்ள உதவி வேளாண்மை அலுவலகத்தில் உழவர் செயலி மூலமாக முன்பதிவு செய்து பயன்பெறலாம் என அதன் இணை இயக்குநர் திரு ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஸ்பெயினில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் அங்கிதா ரெய்னா முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-7, 7-6, 6-3 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் அமெலியா ரஜேக்கியை வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற ஹாக்கி அணியின் இரண்டாவது குழுவினர் இன்று புதுடெல்லி வந்தடைந்தனர். விமான நிலையத்தில் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஏராளமான விளையாட்டு ரசிகர்களும் பொதுமக்களும் அவர்களை வரவேற்றனர். ஹாக்கி அணியின் முதல் குழுவினர் கடந்த சனிக்கிழமை புதுடெல்லி வந்தடைந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் பொதுமக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விபத்து மற்றும் மாசில்லா பட்டாசுகளை தயாரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 24,700 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 15 புதிய தொழில் திட்டங்களுக்கு மாநில அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. கோவை, நீலகிரி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் அடுத்த 2 நாட்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் அங்கிதா ரெய்னா முன்னேறியுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.